முன்னிட்டு என் இதயம் மகிழ்கின்றது ஆண்டவரில் என் ஆற்றல் உயருகின்றது என் வாய் என் எதிரிகளை பழிக்கின்றது ஏனெனில் நான் நீர் அளிக்கும் மீட்பில் கழிப்படைகின்ற மீட்பரான ஆண்டவர்கள் மகிழ்கின்றது வலியோரின் வில்கள் உடைப்படுகின்றன தடுமாறினோர் வலிமை பெருகின்றன நிறைவுடன் வாழ்ந்தோர் கூலிக்கு உணவு பெறுகின்றனர் பசியுடன் இருந்தோர் பசி தீர்ந்தார் ஆகியுள்ளனர் மலடி எழுவரை பெற்றெடுத்துள்ளால் பல புதல்வரை பெற்றவளோ தனியல் ஆகின்ற வர் கொள்கிறார் தருகிறார் பாதாளத்தில் தள்ளுகின்றார் உயர்த்துகின்றார் ஆண்டவர் ஏழையாக்குகின்றார் செல்வராக்குகின்றார் தாழ்த்துகின்றார் மேன்மை படுத்துகின்றார் ஆண்டவரில் என் இதயம் மகிழ்ின்றது புல்தீன் என்று அவர் ஏளைகளை உயர்த்துகின்றார் குப்பையென்று வரையவரை தூக்கி விடுகின்றார் uir குடினரோடு அவர்களை அமர்த்துகின்ற என் மீட்பரான ஆண்டவரில் என் இதயம் மகிழ்கின்றது என் மீட்பரான ஆண்டவரில் என்